Hi வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் வாரம் கர்ப்பம் அடைதலில் நம்ம உடம்புல என்ன மாதிரியான மாற்றம் நிகழும், இதுக்கான அறிகுறிகள் என்னென்னங்கிறத முழுசாக பார்த்துடலாம். போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வீக்கில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், என்னென்ன நடக்குங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் செகண்ட் வீக் பார்க்கலாம். செகண்ட் வீக் வந்து ப்ரெக்னென்சியில் ரொம்பவே முக்கியமான வாரம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு வந்து எப்போவுமே வந்து பதினாலு நாளைக்குள்ளே வந்து ovulation நடக்கும். ovulation நடந்தால் மட்டும்தான் கரு வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து தங்கவே முடியும். ovulation நடக்காத பட்சத்தில் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதனால தான் வந்து இந்த செகண்ட் வீக்கை வந்து நான் ரொம்ப முக்கியமான வீக்குன்னு நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். செகண்ட் வீக்கில் வந்து ovulation இருக்கும். ஓவுலேஷனுங்கிறது என்னென்னா ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து பெண்களுக்கு வந்து கருப்பையில் வந்து இரண்டு ஓவரிகள் இருக்கும். ஓவரிங்கிறது கரு முட்டைப்பை. அந்த ரெண்டு முட்டைப்பையும் வந்து பார்த்திங்கன்னா fallopian tube, கரு இணை குழாயோட அது வந்து இணைக்கப்பட்டிருக்கும். அந்த fallopian tube வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் வந்து அது அட்டாச் ஆகிருக்கும். முதல்ல முட்டைப்பை இருக்கும், அதுலேருந்து கரு இணை குழாய் வந்து அதுக்கப்புறமா தான் uterus ஓடு அது கனெக்ட் ஆகியிருக்கும். ஸோ நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரைட் சைடு overy அல்லது லெஃப்ட் சைடு ஓவரிலேருந்து ஒரே ஒரு ஃபாலிக்கல் வந்து ரிலீஸ் ஆகும். சில பெண்களுக்கு அதிசயமாக வந்து ரெண்டு follicles வந்து ரெண்டு ஓவரிஸ்லேருந்தும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஓவரிஸ்லேருந்து கூட ரெண்டு ஆரோக்கியமான follicles வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துரதிருஷ்டவசமாக ஒரு ஃபாலிக்கல் கூட உங்களுக்கு ரெடி ஆகாமல் போகலாம். இதுக்கு வந்து பல ரீசன்ஸ் இருக்குது. நான் இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ரெடியான ஆரோக்கியமான follicles வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதோட மு முழு வ முழு வடிவத்தை எட்டியவுடன், அதாவது ஒரு ஃபாலிக்கல் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வைஸ் வந்து ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருந்துச்சுன்னா அந்த ஃபாலிக்கல் வந்து ஹெல்த்தியான ஃபாலிக்கல், அது வந்து ஒரு கருவை வந்து ஜனிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. ஆரோக்கியமான ஃபாலிக்கல் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே குறைவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஃபாலிக்கலால் கண்டிப்பாக வந்து கருவை வந்து உருவாக்க முடியாது. இந்த அளவில் ஒரு ஃபாலிக்கல் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கரு முட்டை வந்து கரு முட்டை பையிலேருந்து வெடித்து வெளியே வரும். இந்த மாதிரி வெடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து ஃபோர்டீன்த் டே, ஃபிஃப்டீன்த் டே அல்லது சிக்ஸ்டீன்த் டேக்குள்ளே வந்து நமக்கு வந்து ஓ ovulation வந்து நடந்து முடிஞ்சிடும். இந்த சமயத்தில் நமக்கு நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். இதுக்காக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணுங்கள். நார்மலாக வந்து ரொம்ப காமனான சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்டாமினல் பெயின் தான். இது வந்து நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும்போது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஒரு வேளை ஒர்க்கிங் பர்சன் நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இதை வந்து உங்களால் வந்து கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது ovulation பெயினை. அந்த அளவுக்கு மைல்டாக இருக்கும். முக்கியமாக வந்து இந்த பெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று லெஃப்ட் சைடு இல்லை ரைட் சைடு, அப் அடி வயிற்றுல லெஃப்ட் சைடு இல்லை லெஃப்ட் ரைட் சைடில் தான் இருக்கும். அடி வயிற்று நடுவுலலாம் இருக்காது.
அந்த மாதிரி ஒரு பக்கமாக ஊசி குத்துற மாதிரி ஒரு சின்ன பெயின் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அப்போ வந்து உங்கள் உங்களுக்கு வந்து ovulation ஆகிடுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தோன்னா கணவரோட உயிரணு வந்து பார்த்திங்கன்னா ஃபெ கருப்பை உள்ள வந்து ஃபெல்லோப்பியன் டியூப்பில் வந்து கருமுட்டையை போய் அடைஞ்சதுன்னா அது வந்து கருவாக உருமாறும். உருமாறின கரு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த வெடித்து வந்த ஃபாலிக்கல் வந்து அழகாக வந்து ஃபெல்லோப்பியன் டியூப் வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். அது வந்து ஃபெல்லோப்பியன் டியூப்பில் போகும்போது உயிரணுக்களை மீட் பண்ணிச்சுன்னா அந்த இடத்துலேயே அது வந்து கருவாக உருமாற ஆரம்பிச்சிரும். அந்த கரு வந்து உருண்டு நமக்கு வந்து கருப்பையில் வந்து விழறதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் ஆச்சு எடுத்துக்கும். கருப்பையில் வந்து விழுந்தவுடனே போய் அதால் வேரூன்ற முடியாது. கருப்பையில் விழுந்து அது கொஞ்சம் மெத மிதந்துட்டு அதுக்கப்புறமா தான் வேரூன்றி உட்காரும். சரி, நான் அதை பற்றி தேர்ட் வீக்கில் தான் இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ செகண்ட் வீக்கில் என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்த்துடலாம். நமக்கு வந்து ovulation நடக்கும் செகண்ட் வீக்கில். செகண்ட் வீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா கன்செப்ஷனும் நடந்துடும். அதாவது விந்தணு வந்து கருமுட்டையோடு இணைந்து செல்களாக உருவா உருமாறி அது வந்து ஒரு கருவாக உருமாறி அப்போ வந்து அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உயிர் இருக்காது. அது வந்து எப்போ uterus ஓட போய் கனெக்ட் ஆகுதோ அப்போ தான் வந்து அதுக்கு உயிர் வரும். ஜஸ்ட் செல்கள் மட்டும் வந்து அதுக்கு வந்து ஒரு செல்லேருந்து ரெண்டு செல், ரெண்டு செல்லேருந்து மூணு செல்லுன்னு சொல்லிட்டு பதினாறு செல்கள் வந்து அந்த கருக்குள்ளே உருவாகும். அந்த செல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து நமக்கு வந்து நட நகர்ந்து நகர்ந்து உள்ளே போகும். ஸோ இதில் நமக்கு தெரிகிற சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ovulation சிம்டம்ஸ் மட்டும்தான் தெரியும். கருவோடு அதாவது கருமுட்டையோடு விந்தணு இணைந்ததற்கு எந்த விதமான அறிகுறியும் நமக்கு தெரியாது. நமக்கு வந்து ரெண்டு சிம்டம்ஸ் அது வந்து டெஸ்ட் மூலயமா நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து டாக்டர் வந்து ஐவிஎஃப் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு அப்போ வந்து அவங்க வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்கன்னா கருவோட கருமுட்டையோட விந்தணு வந்து இணைஞ்சிருக்காங்கிறத ஒரு டெஸ்ட் மூலயமா வந்து அவங்க கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. மற்றபடி நமக்கு வீட்டில் கருத்தரிக்க ட்ரை பண்ணும்போது நமக்கு வந்து இதுக்குன்னு தனி சிம்டம்ஸ் எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து ovulation சிம்டம்ஸ் மட்டும் தெரியும். அந்த நேரத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தால் கூட ஓகே. நீங்கள் வந்து ஒரு முறை ரிலேஷன்ஷிப் இருந்தால் கூட சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டு முறை மூணு முறை இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ரெண்டு மூணு முறை இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெர்மில் வந்து குவாலிட்டி வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். ஸ்பெர்ம் கவுண்ட்டும் குறைஞ்சிரும். அதோட ஹெல்த்தியை வந்து ரொம்பவே டிஸ்ட்ராய் பண்ணிவிடும். இந்த மாதிரி ரெண்டு மூணு முறை நம்ம இணையும் போது உடல் உஷ்ணமும் அதிகமாகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ovulation டைம் வரைக்கும் நம்ம ரெண்டு பேருமே தம்பதியர் ரெண்டு பேருமே வந்து உடல் உஷ்ணத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ovulation நல்லபடியாக ஆரோக்கியமான follicles வந்து கருமு karumuttai வந்து வெளியிடும். அந்த சமயத்தில் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது நீங்கள் அது வரைக்கும் இப்போ வந்து பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு டேலேருந்து eighth eighth day ninth day வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஸ்பெர்ம் வந்து சேமித்து வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருந்தீங்கன்னா அந்த ஸ்பெர்ம் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணோட உடம்புல நல்ல அதாவது ஹீட் பாடி இல்லாத பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டேஸ் வரைக்கும் கூட ஸ்பெர்ம் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஹீட் நமக்கு வந்து கொஞ்சம் வந்து உடம்பு வந்து வீக்காக இருக்குது, இல்லை ரொம்ப நான் வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து உயிரணுக்கள் வந்து மூன்று நாளைக்கு தாராளமாக அது உயிரோடு இருக்கும். அதனால் கர்ப்பம் தரிக்கணும்னு நினைக்கிற பெண்கள் வந்து ovulation டைமில் மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ப்ரீவியஸாகவே ரிலேஷன்ஷிப் இருந்தீங்கனாலும் அதுவும் நல்லது தான். ஒரு நாளைக்கு ஒரு முறை இணைஞ்சால் கூட ஓகே, இல்லை ஒன்று விட்டு ஒரு நாள் இணைஞ்சால் கூட ஓகே. வெளிவர கருமுட்டை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் அது வந்து நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கருமுட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது கரு உருவாகிற தன்மையை வந்து இழந்துட்டே வந்துடும். ஸோ அதனால் கண்டிப்பாக ovulation ஆன உடனே நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்க ட்ரை பண்ணுங்கள். ovulation ஆகிறத என்னென்ன முறையில் கண்டுபிடிக்கலாங்கிறதுக்கு நான் தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ovulation சிம்டம்ஸ் மூலியமாக உங்களால் ஓவுலேஷனை கண்டுபிடிக்க முடியலைன்னா கடைகளில் மெடிக்கல் ஷாப்பில் ovulation கிட்டுன்னு இதுக்காகவே விற்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட Pregnancy ஸ்ட்ரிப் மாதிரி இருக்கும். ரெண்டு அல்லது மூணு ஸ்ட்ரிப் வந்து இதில் இருக்கலாம். இது வந்து கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட் வந்து வேரியஸ் ஆகும். டூ நைன்ட்டி நைனில் ஸ்டார்ட் ஆகி சிக்ஸ் நைன்ட்டி நைன், அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கூட நமக்கு வந்து இது வந்து கிடைக்குது. அதுக்கு மேலேப்பட்ட ரேட்டில் கூட வந்து இது நமக்கு கிடைக்குது. உங்களுக்கு வந்து எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு ovulation கிட்லேயும் வந்து எனக்கு ovulation ஆகிறது தெரியல அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல மருத்துவரை போய் அணுகுனீங்கன்னா அவங்க வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படிங்கிற ஒரு சிகிச்சையை வந்து உங்களுக்கு பண்ணுவாங்க. அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து follicles வந்து எப்போ ரப்ச்சர் ஆகுது, எந்த அளவில் வளருது அப்படின்றதுக்கு follicles வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கு ஹார்மோன் ஸ்டிமுலேட் பண்ணுற டேப்லெட்ஸ் இல்லைன்னா இன்ஜெக்ஷன் தரலாம். இதை சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து follicles வந்து நல்லாவே க்ரோத் இருக்கும். அந் அவங்க வந்து ஸ்கேனில் பார்த்துட்டு இன்றைக்கி ஃபாலிக்கல் ரப்ச்சர் ஆகிருக்கு, இன்றைக்கி ரிலேஷன்ஷிப் இருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருந்தீங்கன்னா அது வந்து conception ஆகி உங்களுக்கு வந்து endometriumல கருப்பை இணையறதுக்கு ரொம்பவே நிறைய சான்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும். ப்ரெக்னென்சிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான இரண்டாம் வாரம், அதாவது பதினாலு நாளைக்குள்ளே நமக்கு என்னென்ன மாற்றம் நிகழும், என்ன நடக்கும் uterusலங்கிறத இந்த வீடியோவில் ரொம்பவே தெளிவாக பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கும் கூடிய சீக்கிரமே நல்லபடியாக கருமுட்டை வெளிவந்து நல்லபடியாக அது கருவாக உருமாறி நிரந்தரமான கருவாக கரு